வணக்கம். ஒரு விஷயத்த நம்ம முழுசா புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அத நம்ம கண்ணாலேயே பார்க்கணும்னு உங்களுக்கு எப்போவாச்சும் தோணிருக்கா? வாங்க, அர்ஜுனனோட பயணத்துல அப்படி ஒரு முக்கியமான தருணத்தை பத்தி தான் இந்த விளக்கத்துல நம்ம பார்க்க போறோம். சரி, இது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் 100% புரிஞ்சிடுச்சு. ஆனா மனசுக்குள்ள எங்கேயோ ஒரு மூலையில அத கண்ணால பார்த்தாதான் முழுசா நம்புவேன் அப்படின்னு தோணுனா என்ன செய்வீங்க? இதுதான் இப்போ அர்ஜுனன் இருக்கிற நிலைமை. குருக்ஷேத்திர போர்ல சரியான குழப்பத்துல இருந்தான் அர்ஜுனன். ஆனா பகவான் கிருஷ்ணரோட போதனைகளை கேட்டதுக்கு அப்புறம் அவனோட மனசுல இருந்த அத்தனை சந்தேகங்களும் முழுசா விலகி போயிடுச்சு. இப்போ அவன் ஒரு தெளிவான மனநிலைக்கு வந்திருக்கான். அப்போ கிருஷ்ணர் சொன்னதை கேட்டதுக்கு அப்புறம் அர்ஜுனனுக்கு என்னெல்லாம் புரிஞ்சது? அவனுக்கு கிடைச்ச அந்த தெளிவுல சில முக்கியமான விஷயங்கள் இருக்கு. முதல்ல, நான் வெறும் இந்த உடம்பு இல்ல அப்படிங்கறத புரிஞ்சுக்கிறான். அடுத்து, என்னோட உண்மையான இயல்பு அழிவில்லாதது, நித்தியமானதுன்னு தெரிஞ்சுக்கிறான். அப்புறம் மனச சரி பண்றதுக்கு கர்மயோகம்தான் சரியான வழி, உண்மையான சந்தோஷம் வேணும்னா சுய அறிவை தேடணும்னு புரியுது. இது எல்லாத்தையும் விட முக்கியமா, நான் தான் செய்யறேன், நான் தான் அனுபவிக்கிறேன்னு நினைக்கிறதும் தவறுன்னு உணர்றான். பாருங்க, எவ்ளோ பெரிய மாற்றம். இந்த மாற்றத்தை அர்ஜுனனே சொல்றான். பாருங்க, அவன் என்ன சொல்றான்னா, நான் உங்க அறிவுரைகளை கேட்டேன், இப்போ என்னோட மயக்கமெல்லாம் போயிடுச்சு. இதுல இருந்து என்ன தெரியுது? போர் பத்தியும் தன்னோட கடமை பத்தியும் அவனுக்கு இருந்த தவறான புரிதல்கள் எல்லாம் இப்போ சுத்தமா இல்ல. சரி, இப்ப அறிவுபூர்வமா ஒரு தெளிவு கிடைச்சாச்சு. ஆனா அதோடெல்லாம் முடிஞ்சிடல. பயணத்தோட அடுத்த கட்டத்துக்கு போலாம் வாங்க. அர்ஜுனன் போதனைகளை புரிஞ்சுக்கிட்டா மட்டும் பத்தாது, அத சொன்ன குரு மேலையும் அந்த போதனைகள் மேலையும் அவனுக்கு முழுமையான நம்பிக்கை வரணும்.
நம்பிக்கை ஏன் இவ்ளோ முக்கியம்னு சொல்றோம்? இங்க ஒரு சின்ன உதாரணம் இருக்கு பாருங்க. ஒரு பக்கம் நம்பிக்கை இல்லாத நிலை. ஒரு மெடிக்கல் ரெப் ஒரு டாக்டர் கிட்ட புது மருந்து பத்தி சொல்றாருன்னு வச்சுக்கோங்க. ஆனா அந்த டாக்டருக்கு அவர் மேல நம்பிக்கை இல்லைன்னா சிம்பிள், அந்த மருந்தை அவர் யூஸ் பண்ணவே மாட்டாரு, அது அப்படியே வீணா போயிடும். இப்போ இன்னொரு பக்கம் பாருங்க, நம்பிக்கை இருந்தா என்ன ஆகும்? ஒரு ஸ்டூடெண்ட் தன்னோட டீச்சர் சொல்றத முழுசா நம்புறான். அப்போ என்ன நடக்கும்? அவன் கத்துக்கிறதோட அடுத்த கட்டத்துக்கு போக ரொம்ப ஆர்வமாவும் தயாராவும் இருப்பான். அதனாலதான் நம்பிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அப்போ அர்ஜுனன் தனக்கு முழு நம்பிக்கை இருக்குன்னு எங்க சொல்றான்? இங்க பாருங்க, அவன் சில விஷயங்கள்ல தனக்கு முழு நம்பிக்கை வந்துருச்சுன்னு சொல்றான். முதல்ல எல்லா உயிரினங்களோட உண்மையான இயல்பு பத்தி, ரெண்டாவதா கடவுளோட உண்மையான இயல்பு பத்தி, கடைசியா இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்துக்கும் மூல காரணம் கடவுள்தான் அப்படிங்கிற விஷயத்திலயும் தனக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்குன்னு அவன் உறுதியா சொல்றான்.
ஆக இப்போ அர்ஜுனன் கிட்ட ரெண்டு முக்கியமான விஷயங்கள் இருக்கு. ஒன்னு, தெளிவான புரிதல். ரெண்டு, அசைக்க முடியாத நம்பிக்கை. இந்த ரெண்டு தகுதிகளும் அவன ஒரு உண்மையான மாணவனா மாத்திருச்சு. அதனால இப்போ அவன் தியரிய தாண்டி ஒரு பிராக்டிக்கல் டெமோ கேக்குற நிலைக்கு வந்திருக்கான்.
ஒரு உண்மையான மாணவனோட குணம் அதுதானே. இந்த கெமிஸ்ட்ரி கிளாஸ் உதாரணத்தை பாருங்களேன். படி 1, காத்து பட்டா பாஸ்பரஸ் எரியும்னு டீச்சர் தியரி சொல்றாரு. படி 2, அதை கேட்ட ஒரு நல்ல ஸ்டூடெண்ட் பாடத்தை இன்னும் நல்லா புரிஞ்சுக்க அதை செஞ்சு காட்ட முடியுமான்னு கேக்குறான். படி 3, இது இந்த ஸ்டூடெண்ட்க்கு ரொம்ப உதவியா இருக்கும்னு டீச்சரும் அதை செஞ்சு காட்ட ஒத்துக்கிறாரு. அர்ஜுனனோட கோரிக்கையும் இந்த மாதிரி ஒரு இயல்பான அடுத்த கட்டம்தான்.
ஆனா இங்க ஒரு முக்கியமான கேள்வி வருது. இவ்ளோ ஆழமான ஒரு ஞானத்தை சும்மா கேக்குறவங்க எல்லார்கிட்டயும் காட்டிட முடியுமா?
அதுக்கு பதில் இந்த மேற்கோள்ல இருக்கு. ஒரு வைரம் அத வாங்கக்கூடிய தகுதி இருக்கிற கஸ்டமருக்கு மட்டும்தான் காட்டப்படும். யோசிச்சு பாருங்க, இது எவ்ளோ பெரிய உண்மை. ஒரு குரு மிகப்பெரிய உண்மைகளை அதை வாங்கிக்கிற தகுதியும் பக்குவமும் யாருக்கு இருக்கோ அந்த சீடனுக்கு மட்டும்தான் வெளிப்படுத்துவார்.
இப்போ அந்த தகுதியான மாணவனா அர்ஜுனன் மாறிட்டான். வாங்க, அவன் தன்னோட வாழ்க்கையிலேயே மிக முக்கியமான, அதே சமயம் ரொம்ப பணிவான ஒரு கோரிக்கையை எப்படி முன்வைக்கிறான்னு பார்க்கலாம்.
அவன் எடுத்த உடனே எனக்கு இத காட்டுங்கன்னு கேக்கல. முதல்ல முழுசா ஏத்துக்கிற மனநிலையில சொல்றான், கிருஷ்ணா, நீங்க உங்கள பத்தி சொன்னது அத்தனையும் உண்மை, அது அப்படியேதான் இருக்கு. இது எதை காட்டுதுன்னா, கிருஷ்ணர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் அவன் முழு மனசோட நம்புறான்னு காட்டுது. சரி, அப்போ அவன் என்னதான் கேக்குறான்? அவனோட ஆசையோட மையம் இதுதான். இவ்வளவு நாளா காதால கேட்ட அந்த தெய்வீக வடிவத்தை இப்போ தன்னோட சொந்த கண்களால பார்க்கணும். அதாவது தியாரியா புரிஞ்சுகிட்ட விஷயத்த இப்போ நேரடி அனுபவமா உணர அவன் ஆசைப்படுறான்.
இங்கதான் அவனோட கோரிக்கையோட மிக முக்கியமான ஒரு விஷயத்த நம்ம பார்க்கணும். அவன் எப்படி கேக்குறான் பாருங்க. ஓ இறைவா, இந்த வடிவத்தை பாக்குறதுக்கு எனக்கு தகுதி இருக்குன்னு நீங்க நினைச்சா அப்ப மட்டும் உங்களோட அந்த பிரபஞ்ச வடிவத்தை எனக்கு காட்டுங்க. இங்க ஒரு விஷயத்த கவனிச்சிங்களா? எனக்கு காட்டுன்னு அவன் அதிகாரம் பண்ணல. எனக்கு தகுதி இருக்கா இல்லையான்னு முடிவு பண்றது நீங்க தான்னு சொல்லி அந்த பொறுப்பை அப்படியே கிருஷ்ணர்கிட்டயே ஒப்படைச்சிடுறான். இந்த பணிவு, இதுதான் ஒரு உண்மையான சீடனுக்கு அழகு.
பாத்தீங்களா, இதுதான் ஒரு உண்மையான மாணவனோட பயணம். முதல்ல அறிவுல தெளிவு வருது, அப்புறம் அந்த அறிவை நேரடியா அனுபவிக்கணும்னு ஒரு ஏக்கம் வருது. இது வெறும் மனக்குழப்பத்திலிருந்து உண்மையை தேடுற ஒரு ஆன்மாவோட அற்புதமான மாற்றம்.
அர்ஜுனன் கேட்டது சாதாரண விஷயமில்ல. இந்த முழு பிரபஞ்சத்தையும் ஒரே வடிவத்துல பார்க்க கேட்டிருக்கான். ஆனா ஒரு நிமிஷம் யோசிங்க, அவ்ளோ பெரிய ஒரு உண்மைய தாங்கிக்கிற சக்தி ஒரு சாதாரண மனுஷனுக்கு உண்மையிலே இருக்குமா? அவன் அதுக்கு தயாரா இருப்பானா? இந்த கேள்வியோட இந்த விளக்கத்தை நாம இங்க முடிக்கிறோம். அந்த கோரிக்கையோட பிரம்மாண்டத்தையும் அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கும்னு நீங்களே சிந்திச்சு பாருங்க.